வணக்கம் அன்பான மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அம்பிகைக்கு உரித்தான ஸ்ரீ சக்கரத்தை பத்தி தான். அம்பிகை வழிபாட்டுல ரொம்பவும் உயர்ந்ததா கருதப்படக்கூடியது ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு எதனால இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் நம்மளோட முன்னோர்கள் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத பத்தியும், இத எப்படியெல்லாம் நம்ம வழிபட்டு நம்ம நல்ல பயன்களை பெறலாம் அப்படின்றத குறித்தும் இந்த வீடியோ பதிவுல சொல்லியிருக்கேன். வாங்க போகலாம். ஸ்ரீ சக்கரத்தை பத்தி ஸ்ரீ பாகவத புராணம், அதுக்கப்புறம் அபிராமி அந்தாதி போன்ற பல நூல்கள்ல ஸ்ரீ சக்கரத்தை பத்தின குறிப்புகள் நிறைய கொடுத்திருக்காங்க. ஸ்ரீ சக்கரம் மகாமேரு இப்படி சொல்லுவாங்க. இந்த மகாமேருல ஒரு ஒரு முக்கோணங்கள்லயும் அம்பிகையோட எல்லா அம்சங்களும் எழுந்தருளி இருக்கிறாங்க. அதாவது அம்பிகையோட ஒரு ஒரு அவதாரம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அம்பிகையோட எல்லா அவதாரங்களும் இந்த தாமரை கீழே இருக்கிற தாமரை இலைகள்ல இருந்து மேல வரக்கூடிய முக்கோணங்கள் எல்லாத்துலயுமே வந்து அம்பிகையுடைய ஒரு ஒரு சக்தியும் இருக்கிறாங்க. மகா சக்தியான பராசக்தியின் அம்சம் தான் இந்த மகாமேரு என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ சக்கரத்துடைய ஒரு ஒரு முக்கோணங்கள்லையுமே நம்ம வந்து ஒரு ஒரு அம்பிகையை பார்க்கலாம். கீழே இருக்கக்கூடிய பீடம்ல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா காவல் தெய்வங்கள்ல இருந்து ஆரம்பிக்கும். இந்த கூடிய ஒரு ஒரு படியிலையும், அதாவது நேரம் மேல வரைக்கும் ஏறி போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்தலத்திலையுமே பாத்தீங்கன்னா அம்பிகைகள் எழுந்தருளி இருக்கிறாங்க. ஒரு அம்பிகையை வச்சு வழிபடும் போது அது பெரிய சக்தியா நமக்கு இருக்கும். ஆனா இந்த மகாமேரு அப்படின்ற ஸ்ரீ சக்கரத்துல ஒரு ஒரு முக்கோணங்களையும் ஒரு ஒரு தாமரை இலையிலையுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்பிகைகள் இருப்பாங்க. அதனால இந்த ஸ்ரீ சக்கரத்தை வச்சு வழிபடும் போது நம்மளுக்கு பெரிய பெரிய பலன்கள் கிடைக்கும். இந்த ஸ்ரீ சக்கரத்தோட கூம்புல இரு வந்து ஸ்ரீ லலிதாம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய மகா சக்தியான பார்வதி தேவி. அவங்க நம்ம பார்வதின்னு சொல்லலாம், அம்பிகை சொல்லலாம், மகா காளி அப்படின்னு சொல்லுவோம். காமாட்சியை வணங்குறவங்க அது காமாட்சின்னு சொல்லலாம். ஆனா அங்க மேல இருக்கக்கூடிய இந்த கூம்பு பகுதியில இருக்கிறவங்க மகாசக்தியான பார்வதி தேவி. காஞ்சி காமாட்சியாகவும் அவங்க விளங்குறதுனால அப்படியே நம்ம வச்சுக்கலாம். ஆனா லலிதா சகஸ்ர நாமத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா அது லலிதாம்பிகை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கூம்புக்கு கீழே ரெண்டு முக்கோணங்கள் இருக்கும், ரெண்டு பகுதி. அந்த ரெண்டு பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சண்டி, இன்னொரு பக்கம் வாராகி இருக்கிறதா சொல்லப்பட்டு இருக்கு.
இதுல சர்வ சக்தி வாய்ந்த காளி அம்சங்களும் இருக்கிறாங்க. மகா காளியோட அம்சங்கள் இருக்கலையா, மொத்த காளி தெய்வங்களையும் நம்ம இந்த ஸ்ரீ சக்கரத்தின் மூலியமா வழிபடலாம். ஒரு ஒரு அம்சமும் இந்த ஒரே ஒரு ஸ்ரீ சக்கரம் என்று சொல்லக்கூடிய மகா மேரு வச்சு நம்ம வழிபடும் போது அம்பிகையோட முழு பலனையும் நம்மளால பெற்றிட முடியும். இதனுடைய முக்கியத்துவத்தையும் சக்தியையும் உணர்ந்த காஞ்சி பெரியவர் என்ன பண்ணாருன்னா, இது பல்வேறு கோயில்ல பிரதிஷ்டை பண்ணி அம்பிகையை வழிபடுற மாதிரியே இந்த ஸ்ரீ சக்கரத்தை நம்ம வழிபடணும் அப்படின்ற முறையை ஏற்படுத்தி கொடுத்தவர் காஞ்சி பெரியவா. இவ்வளவு மகத்துவம் பொருந்திய ஸ்ரீ சக்கரம்னு சொல்லப்படக்கூடிய மகா மேருவை நம்மளும் வீட்டுல வச்சு தாராளமா வழிபடலாங்க. அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. முறையான அபிஷேகம் ஆராதனைகள் செய்யும் பொழுது ஒரு தவறுமே கிடையாது. எப்படியெல்லாம் இந்த ஸ்ரீ சக்கரத்தை வழிபடலாம், அவங்களுக்கு செய்ய வேண்டிய அபிஷேக ஆராதனைகளை பற்றியெல்லாம் இப்ப பார்க்கலாம். ஸ்ரீ சக்கரத்துக்கான அபிஷேக பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மஞ்சள் குங்குமம். மஞ்சள் குங்குமத்தால நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து இளநீர் அபிஷேகம் பண்ணலாம். தேன் ரொம்பவும் முக்கியமானது. தேன் தேன் அபிஷேகம் செய்யலாம். பால், அதுக்கப்புறமா தயிர் அபிஷேகம் பண்ணலாம். பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் பண்ணலாம். பன்னீர், ஜவ்வாது போன்ற வாசனை பொருட்கள் ரொம்பவும் பிரசித்தி பெற்றதுங்க. இது எல்லாத்தையும் பண்ணும்போது அம்பிகையோட அருளும் ஆசீர்வாதம் நமக்கு வந்து நன்னா கிடைக்கும். ஆஹ் இப்படிதான் நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்றத விட மூணு பொருட்கள் கண்டிப்பா வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணியே ஆகணும். மஞ்சள், குங்குமம், அப்புறம் பால். இது கண்டிப்பாக ஒரு மூணு பொருளாவது வச்சு நம்ம அபிஷேகம் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஸ்ரீ சக்கரத்துக்கு. ஸ்ரீ சக்கரத்தை நீங்க அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா மஞ்சள் குங்குமம் இட்டு பூக்களை கொண்டு அலங்காரம் செய்யணும். இப்படி அலங்காரம் பண்ணின நம்மளோட ஸ்ரீ சக்கரத்துக்கு நீங்க குங்குமத்தால அர்ச்சனையும் பண்ணணும். ஒரு ஒரு ஸ்தலத்திலையுமே இந்த ஒரு ஒரு கூம்புலையும் ஒரு ஒரு முக்கோணங்களையும் ஒரு ஒரு தாமரையிலுமே சக்தி அவதாரங்கள் இருக்கிறது. அதனால நம்ம குங்குமத்தால் அர்ச்சனை பண்றது ரொம்பவும் முக்கியமானது. இந்த குங்குமத்திலே பார்த்தீங்கன்னா நமக்கு தாழம்பு குங்குமம் கிடைக்கும். நிறைய பேர் நமக்கு அப்படி எதுவும் கிடைக்கலன்னா ஜவ்வாது இதெல்லாம் போட்டு குங்குமத்திலே வந்து சேர்த்து நீங்க மிக்ஸ் பண்ணிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணது ரொம்ப விசேஷமானது. இந்த மகாமேரு வழிபாட்டுல இன்னமும் முக்கியம் வாய்ந்தது அப்படின்னா, நம்ம தினமுமே ஏதாவது ஒரு அம்பிகைக்கு உரித்தான மந்திரங்கள், பாடல், இந்த மாதிரி பாடல்களை பாடி அம்பிகை வழிபடுறது ரொம்பவும் முக்கியமானது.
அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம் இந்த மாதிரியான பாடல்களை பாடி அம்பிகைக்கு உரித்தான மலர்களை கொண்டு அம்பிகையை வணங்கி வழிபட்டுட்டே வந்தோம்னா நம்மளுடைய குறைகள் எல்லாம் தீர்ந்து போகும். இந்த மகாமேருவை வழிபடக்கூடிய சிறந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைகள் ரொம்ப ரொம்ப உகந்தது. அம்பிகைக்கு உரித்தான நாட்கள் எல்லாமே ஸ்ரீ சக்கரத்துக்கும் உரித்தான நாட்கள் தான். அதாவது நீங்க ஒரு ஒரு நாளுமே பூஜை பண்ணணும் கண்டிப்பா. அதே சமயத்துல வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைகள்லயும் பௌர்ணமி தினங்கள்லயும் இந்த ஸ்ரீ சக்கரம் என்ற மகாமேருவன் வழிபடும் போது அதீத பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பராசக்தியான உலக நாயகியான அம்பிகையோட அருளும் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்க பெறுங்க. இந்த ஸ்ரீ சக்கரத்தை வழிபடுறதால கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மனம் வந்து ஒரு நிலையா இருக்கும். மாறி மாறி ஏதாவது ஒரு சிந்தனைக்குள்ள போகாம மனம் வந்து ஒரு நிலையா இருக்கும். நம்மளுடைய அறிவு சிந்தனை வந்து அதிகமாகும். நல்ல அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை நம்ம சிந்திக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மகாமேரு மூலியமா கிடைக்கும். வாழ்க்கையில கஷ்டமே பட்டுட்டு இருக்கவங்களுக்கு வந்து ஒரு வகையான ஆனந்தம் வந்து நிச்சயமா இதுல கிடைக்கும். நம்மளுக்கு யார பகைகள் இருந்தா பகைகளும் விலகும். நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் அத்தனையுமே தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இந்த மகாமேருவுக்கு இருக்கு. நோய் நீங்கும், உடல் வந்து பலம் பெறும். சித்திகள், அதாவது அந்த அட்டமா சக்திகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சித்திகள் நம்மளுக்கு கைவசமாகும். விருப்பங்கள் நிறைவேறும். கல்வி, செல்வம், ஆயுள் விருத்தி, புகழ் போன்றவை கைவசமாகும். அதே போல பெண்களுக்கு மகப்பேறு இல்லாம இருக்கக்கூடிய பெண்கள் வழிபடும் போது அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். எப்படி நம்ம பரம்பொருளை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானம் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆத்ம திருப்தி, அதாவது ஆத்ம நிம்மதின்றது இப்ப நிறைய பேர் சுத்தமாவே இல்லை. இந்த மாதிரி ஆத்ம நிம்மதி, ஆத்ம சந்தோஷம் இது எல்லாம் இந்த ஸ்ரீ சக்கரத்தை வழிபட நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதே போல கூடி வாழ, அதாவது சேர்ந்து வாழக்கூடிய அனுகூலம் வந்து நமக்கு கிடைக்குமா? நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில ஒரு ஒழுக்கத்தோடவும் ஒரு நெறிமுறைகளோடும் வாழறதுன்றது ரொம்ப ரொம்ப அவசியமானது, முக்கியமானது. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டமும் அப்படிதான் இருக்குது. நம்மளுக்கு இந்த ஒழுக்கத்துல இருந்து தவறாம இருக்க ஸ்ரீ சக்கர வழிபாடு ரொம்ப முக்கியமானதா கருதப்படுது. நம்மளை வழி நடத்தி செல்லக்கூடியதாகவும் ஸ்ரீ சக்கர மகாமேரு இருக்குன்னு சொல்றாங்க. முதுமையிலும், அதாவது வயதான பிறகும் நம்மளுக்கு வந்து மன அமைதின்றது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி முதுமையிலும் நம்ம மன அமைதியோடவும் நிம்மதியோடும் ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை முறையை வாழணும்னா ஸ்ரீ சக்கர மகாமேரு வழிபாடு நம்மளுக்கு கை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தேவைப்படுபவர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.